அமெரிக்காவில் பற்றி எரியக்கூடிய காட்டுத்தீ எதனால் ஏற்பட்டது, அதை ஏன் அணைக்க முடியல? இன்சூரன்ஸ் கம்பெனிகள் எல்லாமே பற்றி எரியக்கூடிய வீடுகளுக்கு இன்சூரன்ஸ் பணம் கொடுக்கறதுக்கு ஏன் மறுக்கிறாங்க? இதெல்லாம் தாண்டி அமெரிக்காவின் 51வது மாகாணமாக ட்ரம்பால் அறிவிக்கப்பட்ட கனடா அப்படிங்கிற நாடு மட்டும் இந்த California வுக்கு விமானங்கள் மூலியமா ரசாயனங்களை தூவி இந்த தீயை அணைக்க போராடிக்கிட்டு இருக்கு. கனடாவுக்கு இருக்கக்கூடிய அக்கறையே அமெரிக்காவினுடைய பிரசிடெண்ட்டுக்கு இல்லை. இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. தண்ணீர் பற்றாக்குறை அமெரிக்காவை சூழ்ந்திருக்கிறதா அப்படிங்கிற அந்த கேள்விகள் எதனால் எழுப்பப்படுது அப்படிங்கிறதுக்கான விடையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. காற்றின் வேகத்தால் அடித்து பறக்க விட்டு பண்ணு கொண்டிருக்கிறது இந்த அமெரிக்காவை. அவர்களுடைய சாபமும் அதற்கு காரணம், காசா காரணமா அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய LosAngeles இந்த நகரம் மாகாணம் முழுவதுமாக எரிந்து தீக்கிரையானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். 37,000 ஏக்கர் நிலம் வந்து முழுவதுமாக அகற்றப்பட்டிருக்கு. சாண்டனா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காற்றினுடைய வேகத்தின் காரணமாக தான் இவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. காற்று வரிசையாக அப்படியே எல்லா மரங்களுக்கும் பற்றி எரியுது. மரங்கள்லாம் பெரிய பெரிய மரங்கள் காட்டுக்குள்ளே கிடையாது, நாட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் அந்த சின்ன சின்ன புற்செடிகளில் பற்றி எரியக்கூடிய காட்டுத்தீ அப்படிங்கிறது ஒட்டுமொத்த California வையும் காணாமல் போக வைத்து விட்டது. இது ஒரு பக்கம். இன்னொரு புறம் 2024 ஹாட்டஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இயரை கடந்து இப்போ 2025 அமெரிக்காவில் ஒரு பக்கம் பனி, இன்னொரு புறம் இந்த காட்டுத்தீ. இந்த காட்டுத்தீயை எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதிகமான அளவில் காற்று உராய்வு ஏற்பட்டதுனால மரங்களுக்கு இடையில வந்து அதன் மூலியமாக பற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் செயற்கையாகவே இந்த காட்டுத்தீ பற்றி எரிந்ததற்கான காரணங்களும் இருக்குது கடந்த கால வரலாறை புரட்டி பார்க்கும்போது. அந்த அடிப்படையில் 2017, 2018, 2019, 2020, 2021 இந்த காட்டுத்தீயால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை மட்டும் இதுவரைக்கும் வந்து 10,000க்கும் மேற்பட்டோர். இந்த காட்டுத்தீயால் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இழப்புகள் அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. அதே நேரத்தில் இது எதனால் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். மின்னல் தாக்குச்சா அப்படிங்கிற கேள்வி நிறையா பேர் கேட்டாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, சேட்டலைட்டினுடைய உதவியோடு இந்த பரவி இருக்கக்கூடிய காட்டுத்தீவியை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமே, அதையே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நம்ம ஊர்லேயே இந்த வனத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் காட்டுத்தீ பரவிடுச்சுன்னா உடனே வந்து வனக்காவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். அந்த மாதிரி அமெரிக்காவில் செட்டப் இல்லையா? உலகத்தினுடைய வல்லரசுன்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்கா சேட்டலைட் உதவியோடையே காட்டுத்தீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பார்க் ஆகும் போதே கண்டுபிடிச்சிட முடியும். ஒரு நாளைக்கு 3 முறை, 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த சேட்டலைட் இமேஜஸ் வந்து அமெரிக்காவுக்கு கிடைக்கும். அப்படி இருந்தும் அமெரிக்காவால் எப்படி வந்து இந்த California காட்டுத்தீயை LosAngeles நகரத்தை பற்றி எறிய அனுமதித்திருக்கிறது அப்படிங்கிற பெரிய ஷாக். இது தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் காற்றின் வேகம்தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. மின்னல் தாக்குச்சு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இது எதுவுமே கிடையாது, காரணத்தை கண்டறிய முடியவில்லைன்னு இன்ன வரைக்கும் அமெரிக்கா இந்த California காட்டுத்தீக்கான காரணத்தை சொல்லலை. அப்புறம் ஏன் பிரசாத் அணைக்க முடியல அப்படின்னு அடுத்த கட்ட கேள்விகள் நிறையா பேர் டிபியில் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் இதை அணைப்பதற்கான போராட்டம் அப்படிங்கிறது இங்கே பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு. அது எப்படின்னா, கனடாவினுடைய விமானங்கள் இருக்குல்ல, அதில் ZO2 அப்படிம்பாங்க, டைட்டானியம் டை ஆக்சைடு அப்படின்னு. இந்த டைட்டானியம் டை ஆக்சைடை ஒரு பெரிய மலை மாதிரி தூவ விடுறாங்க. சரியா? அப்போ மலை மாதிரி தூவ விட்டு ஏற்கனவே எரியாத பகுதிகளில் அந்த டைட்டானியம் டை ஆக்சைடை தூவுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பழங்களும் இந்த டைட்டானியம் டை ஆக்சைடு பட்டு நாசமாக போச்சு. மூச்சு திணறல் இருக்குல்ல, அது அதிகமான அளவில் அங்கே ஏற்பட்டிருக்குங்கிறாங்க. எரியக்கூடிய காட்டுத்தீ பக்கத்தில் யாராலையும் போகவே முடியல. அது மட்டுமல்ல, தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன பையிலெல்லாம் கொண்டு வந்து தண்ணியை மோந்துட்டு கொண்டு வந்து தீயை அணைக்கிறாங்க. அப்படி அணைக்க முடியுமா ஒரு காட்டு தீயை? அமெரிக்காவில் ஏன் இவ்வளவு பெரிய தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதற்கு பிரசிடென்டால் பதில் சொல்ல முடியல. இன்னொரு புறம் வந்து என்னென்னா, கனடாவில் இருந்து விமானங்கள் மூலியமாக தண்ணியை கொண்டு வந்து அணைக்கிறாங்க. 51வது மாகாணம், 51வது மாகாணம் ட்ரம்ப் வாய்கிலேயே பேசுகிறாரு. ஆனால் கனடா அப்படிங்கிற இன்னொரு பக்கத்து நாடுகிட்ட இருந்து தான் தண்ணி வாங்கி அமெரிக்காங்கிற வல்லரசு நாடு காட்டு தீயை அணைக்க போராடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ரசாயனத்தை தூவியும் எப்படி வந்து காட்டுத்தீ பரவிக்கிட்டே இருக்குன்னா, அதிகமான அளவில் காற்று காரணம் அப்படிங்கிறாங்க. காற்றின் காரணமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தீ பரவிக்கிட்டே இருக்கு. சருகுகள் வந்து புற்கள் மாதிரி இருக்கிறதுனால அந்த புல்வெளியில் வேகமாக அந்த காட்டுத்தீ பரவுறதா அதை நேரடியாக பார்க்கும்போதே சில காட்சிகள் மூலிமா உணர முடியுது. நீங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களில் பற்றி எரியக்கூடிய காட்டுத்தீ மட்டும்தான் பார்க்குறீங்க. அந்த அதனுடைய வேகம் புல்லில் வந்து அப்படியே பரவக்கூடிய காட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்காக இருக்கும். அது வந்து எப்படி சொல்கிறது, ஒளியினுடைய வேகத்துக்கு இணையாக போகிற மாதிரி ஃபீல் இருந்தது. அந்த அளவுக்கு அந்த காட்டுத்தீ அப்படியே பற்றி எரிய ஆரம்பிச்சது. 1.5 லட்சம் மக்கள் இல்லை, இப்போ 3 லட்சம் மக்கள் வந்து அந்த California வை விட்டு வெளியில் போயிருக்காங்க.
13 பேரை காணலை, 11 பேர் இறந்து போயிட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி 750 கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த காட்டுத்தீயை அணைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. $150 பில்லியன் வந்து பார்த்திங்கன்னா நட்டமாக இருக்குது. 4700 கோடிக்கு மேலே நட்டமாக இருக்குங்கிறாங்க. 1000 தீயணைப்பு வீரர்கள் அங்கேயே வேலை பார்க்குறாங்க. 32 ஹெலிகாப்டர்ஸ் வந்து இந்த தீயை அணைக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருக்கு. மக்களை மீட்கக்கூடிய வேலையிலையும் 8500 வீரர்கள் அங்கே இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய வீரர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது மூச்சு திணறல் தான். அந்த நெடி வந்து பயங்கரமாக அடிக்கிறதுனால அவங்களால உள்ளுக்குள்ளேயே போக முடியலங்கிறாங்க. ஒட்டுமொத்த California வும் எரிந்து முடிந்த பிறகு தான் இந்த காட்டு தீ அடங்கும். கிட்டத்தட்ட ஒரு வார காலம் அதற்கு பிடிக்கும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஏன் இன்சூரன்ஸ் கம்பெனிகள் எல்லாமே பணம் கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது $8 பில்லியன் அளவிற்கு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் இதற்காக மக்கள் செலுத்தி இருக்கக்கூடிய தொகைங்கிறது வீட்டு லோன் வாங்கும்போது, வீட்டுக்கான அந்த இன்சூரன்ஸை வந்து பதிவு செய்யும் போது இந்த California மக்களுக்கு அதிகமான அளவில் தான் இன்சூரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆனாலும் இப்போது இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அதிக அளவில் மக்கள்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு, இப்போ மெடிக்கல் இன்சூரன்ஸ் 1 கோடி ரூபாய்க்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணுவோம். இதை எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு நான் இறந்ததுக்கப்புறம் எனக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு இன்சூரன்ஸ் கம்பெனி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் அந்த வீட்டுக்கான இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் காசு கட்டிக்கிட்டு இருந்தவங்க வீடு பற்றி எரிகிறது, எனக்கு இன்சூரன்ஸ் பணம் கொடுன்னு சொல்லும்போது இன்சூரன்ஸ் கம்பெனியும் சேர்ந்து தான் எரிஞ்சு போச்சு, அதனால் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ கம்பெனியே இல்லைங்கும் போது நான் எப்படி இன்சூரன்ஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகள் சொல்லக்கூடிய மிக மோசமான விஷயம். PacificPalisades and Malibu அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல 8% காட்டுத்தீயை மட்டும்தான் நாங்கள் அணைச்சிருக்கோம், மீதி 92% காட்டுத்தீயை எங்களால் அணைக்க முடியலன்னு வீரர்கள் கைவிரிச்சிட்டாங்க. அதனால் அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் California ஒட்டு மொத்தமும் காலியாயிட்டு தான் இந்த தீயை வந்து தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. நீங்கள் காசா மக்களுக்கு தேவையான கொடூரங்கள் எல்லாத்தையுமே வந்து இஸ்ரேலை வச்சு செஞ்சீங்க, இப்போ இயற்கை உங்களை வச்சு செஞ்சிருச்சு பைடன் அவர்களே அப்படிங்கிறது தான் உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து பைடனுக்கு வரக்கூடிய ஒரு பாராட்டு மழையாக இருக்குது. இன்னொரு புறம் இப்படியே பேரலல்ல பனி மூடிய தேசமாக அமெரிக்கா மாறி போச்சு. இந்த பனியை கட் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கான வேலைங்கிறது japan இல், சீனாவில், அமெரிக்காவில் அதிக அளவிலான வேலைவாய்ப்பு உருவாயிருக்குங்கிறாங்க. நீங்கள் முன்னாடிலாம் ஒரு பனி பாறையை வந்து அடித்து உடைக்கணும் அப்படின்னா அதை எளிமையாக செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதுக்கு இந்த வேலையை செய்கிறதுக்குன்னே பனி போஸ்டிங் வந்து போட ஆரம்பித்தாங்க. இப்போது இந்த வேலையை செய்கிறதுக்கு இப்போ ஆட்கள் கிடைக்க மாட்டுறாங்க. ஸோ சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய பணிகளை அப்புறப்படுத்துவதற்கு இங்கே அதற்காகவே ஒரு ஜாப் வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் japan இல் வந்து இப்போ அதிகமான அளவில் பனிப்பொழிவு இருக்குங்கிறாங்க, மக்களால் நடமாட முடியலைங்கிறாங்க. சீனாவிலையும் இதே கண்டிஷன். ஸோ உலகம் வந்து வேற ஒரு எல்னினோவால் பாதிக்கப்பட்டு வேற ஒரு பூமியினுடைய சுழற்சிங்கிறது மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னா நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம், மார்கழி மாதம் குளிர் இருக்கணுமோ, ஜனவரியும் கடந்து இப்போது அதிகமான அளவில் குளிர் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்குது. பனி அதிகமான அளவில் இருக்குது. காதுலாம் அடைச்சிக்கிட்டு நிறைய பேருக்கு காது கேட்காம போயிடுச்சு. புதிது புதிதாக காய்ச்சல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதை தாங்கக்கூடிய வல்லமைங்கிறது இந்த மனிதர்களுக்கு இல்லை. பூமியினுடைய சுழற்சியே இந்த அதிகமான அளவில் வெப்பமும் அதிகமான அளவில் குளிரும் அதிகமான அளவில் பனியும் இப்படி எல்லாமே ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மந்தில். இதன் காரணமாக நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேண்டியது, மரங்களை வளர்க்க வேண்டியது. இதைத்தான் நம்ம அடிப்படையாக செய்யணும். இயற்கையை நேசிக்காமல் எங்கேயோ விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய நிலாவில் போய் வாழ்கிறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி கண்டுபிடிக்கிற வேலையை விட்டுவிட்டு இருக்கக்கூடிய சொர்க்கம் வந்து நமக்கு பூமி தான். அதை சூப்பராக வச்சுக்கிறதுக்கான வழிமுறையை தேடணும் அப்படின்னா அதுவும் நம்மளை நல்லா பார்த்துக்கும். இல்லை அப்படின்னா அவ்வளோதான், கோவிந்தா கோவிந்தா. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.